KANDHANARUL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய நாள் பஞ்சாங்கம் பார்க்கலாம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி சப்தமி திதி இரவு வரை தொடர்ந்து அதன் பின் அஷ்டமி திதி இருக்கிறது. இன்றைய யோகம் சுபயோகம், சுபகாரியங்கள் புதிய முயற்சிகளுக்கு ஏற்ற நாள். கரணம் வனிசை, பின் விஷ்டி பத்ரை ஆரம்பிக்கிறது. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை இருக்கிறது. மாலை நான்கு முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து முப்பது நிமிடம் வரை இருக்கிறது. ராகு காலம் காலை பத்து முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை இருக்கிறது. யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது நிமிடம் வரை இருக்கிறது. குளிகை காலை ஏழு முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை இருக்கிறது. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு முப்பது நிமிடம் வரை இருக்கிறது. மாலை ஐந்து முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு முப்பது நிமிடம் வரை இருக்கிறது. இன்றைய சந்திராஷ்டமம் உள்ள ராசிகள் மிதுனம், கடகம். இந்த ராசிக்காரர்கள் இன்று முக்கிய அறிவு முடிவுகள், புதிய தொடக்கங்களை தவிர்ப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு. வெள்ளை நிற மலர்கள், இனிப்புகள் தானம் செய்தால் நன்மை. குடும்ப நலன், பணவரவு, மன அமைதிக்கு நல்ல நாள் இன்று. இன்றைய நாள் பஞ்சாங்க விவரங்களை முழுமையாக அறிந்து கொண்டு நல்ல நேரத்தில் நல்ல காரியங்களை செய்து இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகாலட்சுமி அருள் கிடைக்கட்டும் அனைவருக்கும். நன்றி நண்பர்களே.